ஏய் செந்தில், யாரா? ஏய், வேற பூட்டு போடுறாத. அதை வேற பூட்டு போற, யார வேற பூட்டு போடுற. அந்த பித்தளை பூட்டு எடுத்து பூட்டு போடுற. ஒரு ஆள் கூட அனுப்பாத பாரு. யாருன்னா மிரட்டினா வீடியோ எடுத்து அனுப்பு எனக்கு, நான் பேசிக்கிறேன். எவனா இருந்தாலும் பேசிக்கிறேன் நான்.
குமார்.
சொல்லுண்ணே.
யார் இவரு?
இவர தெரியல. டேய், இவர தெரியல. தெரியலையே. இவர தெரியல. டேய், இவர தெரியல. தெரியலையே. இவர தெரியல. டேய், இவர தெரியல. தெரியலையே.
ஏய், எல்லாரும் அனுப்பு. யூனிஃபார்ம் தானே போட்டுக்கிற? ஆ, அனுப்பு எல்லாரையும்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? திமுக காரங்க சாமியே இல்லைன்றீங்க, ஆனா அண்ணாமலையார் கோவில்ல வந்து இந்த அளவுக்கு அராஜகம் பண்றீங்க. இவரு இந்த மாவட்ட பொதுப்பணித்துறை அமைச்சருடைய ஜாதிக்காரு, இந்த மாநில அறநிலைத்துறை அமைச்சருடைய ஜாதிக்காரு, இந்த மாவட்ட துணை சபாநாயகருடைய ஜாதிக்காரு. அந்த தைரியம் இல்லாம திமுக காரன் அந்த தைரியம். இந்த வீடியோ காலையிலேருந்து பார்த்துனுக்கிறேன். கீழே கமெண்டில் உடன்பிறப்புகள்லாம் பண்றாங்க, அவரு வழியை தான் சரி பண்றாரு, மக்களை ஒழுங்குபடுத்துறாரு அப்படின்னு. ஏண்டா, இங்க அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்கு, ஜேசின்னு ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, அவரு கீழே அறநிலைத்துறையில் அவ்வளோ ஸ்டாஃபுங்க வேலை பார்க்குறாங்க. அவங்களாம் வழி சரி பண்ண முடியாத.